அனைவருக்கும் இனிய வணக்கம். முன்பு போட்ட வீடியோவில் கோவிலா வீடா பக்திக்கு சிறந்த இடம் எது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கோவில் சொல்லி அந்த கதையை முடிச்சிருப்போம். பல்வேறு மனநிலைகள்லையும் பார்க்கணும் இல்லைங்களா? இன்றைக்கி சொல்ல போகிற இந்த கதையை கேளுங்க. பூசலார் நாயனார் அப்படின்னு சொல்லி ஒரு சிறந்த சிவ பக்தர் அவர். அவருக்கு நிறைய பெயர்கள், அவருடைய புராணங்கள் நிறைய இருக்குது. அவரை பற்றி ஒரு சின்ன ஒரு சம்பவம் மட்டும். அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து என்ன தொழில் செய்ய கிடைக்குமோ அதை செய்யக்கூடிய ஒரு நபர் அவர். அவருக்கு வந்து சிவனுக்கு வந்து மிகப்பெரிய கோவில் கட்டணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. ஆனால் அதற்கான ஒரு பொருள் தேவை எதுவுமே வந்து பொருள் அதெல்லாம் வந்து அவர்கிட்ட வந்து கிடையாது. அப்போ என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானுக்கு கண்டிப்பாக அவர் வந்து கோவில் கட்டியே ஆகணும். என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய மனதுக்குள்ளேயே வந்து கோவில் கட்ட ஆரம்பிக்கிறாரு. இன்று ஃபஸ்ட்டு நாள் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, இடம் பார்த்துட்டாரு. இடம் பார்த்து முடிச்சுட்டாரு. அந்த இடத்துக்கு வந்து பூஜை போட்டுட்டார். அது அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா, பூஜை போட்ட உடனேவே அந்த கோவில் கட்டுவதற்கு சிறந்த ஆட்கள், அந்த ஊர்லேயே இருக்கக்கூடிய கட்டுமான பணி செய்யக்கூடிய சிறந்த ஆட்களை போய் பிடிச்சி பேசி அவங்கள கூட்டிகிட்டு வந்து கற்கள் வந்து வேறு இடத்துலேருந்து கொண்டு வரப்பட்டு ஒரு ஒரு வேலையுமே துல்லியமாக வீட்டிற்காக ஒரு ஒரு நபரும் எப்படி செய்வாங்களோ அதை மாதிரி ஒரு ஒரு வேலையும் பார்த்து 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 செய்கிறாரு. பார்த்து பார்த்து செஞ்சு என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, அழகாக கோவிலை கட்டி முடிச்சிட்டாரு. கருவறையில் வந்து கடவுளையும் கொண்டு வந்து வச்சாச்சு. மனதிற்குள்ளேயே கட்டக்கூடிய ஒரு கோவில், வழிபாடு செய்யணும். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த கும்பாபிஷேகம், அந்த பிரதிஷ்டை செய்கிறதுக்கு ஒரு தேதி குறிக்கணும் இல்லைங்களா? அந்த தேதியை வந்து மனசில் குறிச்சிட்டார். அதே நாளில் அதே நாட்டில் இருக்கக்கூடிய மன்னன் கட்டிய கோவிலுக்கும் அதே நாள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க. அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் அந்த மன்னனுடைய கனவுல போய் சொல்கிறாரு, நீ வந்து தேதியை வந்து மாற்றி வை, என்னுடைய பக்தன் அவன் கட்டின கோவிலுக்கு வந்து அன்னைக்கு தான் வந்து கோவில் வந்து பிரதிஷ்டை செய்ய போகிறாங்க, நான் அங்கே போகணும் அதனால் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே டக்குன்னு முழிப்பு வந்து மன்னர் எழுந்திருக்கிறார் கனவுலேருந்து. யார் அது பூசலார்? நான் தான் இந்த ஊரில் கோவில் கட்டியிருக்கேன், என்ன மன்னனை விட சிறந்த கோவில் யார் கட்டியிருப்பாங்க? உடனடியாக காவலர்களை அனுப்புகிறாரு. அதன் பிறகு இவரே வந்து தேடி போயிட்டு அந்த பூசலார் யாருன்னு சொல்லி பார்க்குறாரு. ஒரு சாதாரண ஒரு மனிதர். அவரை போய் சாதாரண மனிதர்னும் போது வந்து வசதி படைத்த ஒரு மனிதரை அவரை பார்த்தா தெரியல. இப்போ அவர் போய் பேசுகிறாரு, நீங்கள் தான் பூசலாரா? ஆமாம், நான் தான் பூசலார். நீங்கள் கட்டின கோவிலுக்கு வந்து என்னைக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ண தேதி குறிச்சிருக்கீங்க? அன்னைக்கு தான் நான் கட்டின கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ண தேதி குறிச்சிருக்கேன். கடவுள் என்னுடைய கனவுல வந்து சொன்னார், அதனால் வந்து உங்கள் திருக்கோவிலை வந்து நான் பார்க்கணும்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அந்த பூசலார் சொல்கிறாரு, என்னுடைய திருக்கோவிலில் வந்து நான் குறித்த தேதியெல்லாம் கரெக்டு தான், ஆனால் வந்து என்னுடைய திருக்கோயிலை வந்து உங்கள்கிட்ட என்னால் காட்ட முடியாது. ஏன் காட்ட முடியாது, என்ன அவ்வளோ பெருசா அப்படின்ட்டு அந்த மன்னர் கேட்கும்போது, இல்லை அந்த கோவிலை வந்து அந்த திருக்கோவிலை வந்து நான் வந்து என்னுடைய மனதிலேயே நான் வந்து கடவுளுக்காக கட்டினது, சிவனுக்காக கட்டினதுன்னு சொல்லி சொன்னாராம்.
இந்த கதை எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, கோவிலில் போய் சாமி கும்பிடலாமா, வீட்டில் இருந்து சாமி கும்பிடலாமா அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, மனதிற்குள்ளேயே சிவனுக்காக கோவில் கட்டி வழிபட்ட அந்த பூசலார் நாயனார் இருக்கார் இல்லைங்களா? ஆக பக்திக்கு எது சிறந்த இடம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது நம் மனதுக்கண், அந்த மனதை பொறுத்தது தான். எங்கே நீ அமர்ந்து அந்த கடவுளை வழிபடணும்னு நினைக்கிறியோ, உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தினா மட்டும் நீ எங்கே இருந்தாலும் கடவுளை வழிபட முடியும். நன்றி.